கலந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய நம்பிக்கைகள் இருக்குது, நிறைய கடவுள் நம்பிக்கைகள் இருக்குது, மதங்கள் இருக்குது. கிறிஸ்தவமாக இருப்பீங்க, வேறு எந்த மதத்துலேயும் இருப்பீங்க. பெண் சக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அந்த இறை சக்தி அப்படிங்கிறது ஒன்று இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கைகள் நிறைய இடத்துல போன முரண்பாடுகள் இருக்குது. அது உங்களுடைய நம்பிக்கை உட்பட்டது. ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியலன்னா அது இல்லைன்னு ஆயிராது. பெண்ணாற்றல் அப்படிங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால சொல்கிறேன், சரிங்களாம்மா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா தெரியலன்னா போய் நீங்கள் தேடுங்க. மத மதத்துக்குள்ளே இருக்கிற நம்பிக்கையாளர்கள் சொல்கிறத நம்பாதீங்க. அவங்க உங்களை ஆட்டு மந்த மாதிரி கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்கள குதிரைக்கு முகப்பட்டம் கட்டின மாதிரி இதுதான் உண்மைங்கிற மாதிரி சொல்லி போயிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னைக்காவது உட்காந்து தேடி இருக்கீங்களா? தனிப்பட்ட முறையில் நீங்கள் தேடாத வரை தெய்வம், இறைவன், என்னென்ன சக்திகள் இருக்குது, சித்தர்கள், மகான்கள், யோகிகள்னா என்ன, ம ஒவ்வொரு மதங்களுக்குள்ளே என்ன நம்பிக்கைகள் இருக்குது, எல்லாத்துக்குள்ளேயும் எல்லாத்துக்குள்ளேயும் என்ன ஒரு ஒற்றுமை இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் புரிய வரும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது எதுனா கிறிஸ்தவத்துக்குள்ளே இருக்கிற பெண்களுக்கு தெரியல, ஒரு மேரி மாதாவை ஏன் வணங்குறாங்க அப்படிங்கிறது புரியல. அந்த மேரி மாதான்னு ஒன்று இல்லைன்னே ஒரு கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏங்க, பெண் ஆற்றல் இல்லாமல் இங்கே எதுவுமே வராதுங்க, ரெண்டுமே இருக்குதுங்க. அதான் சிவம் சக்தின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம முன்னோர்கள் சித்தர்கள் சொன்னது என்னங்க, முட்டாள்தனமாகவும் சொல்லியிருப்பாங்க. அவங்களோடவா நம்மளுக்கெல்லாம் ஞானம் பொங்கி வழியுது. நம்ம கலாச்சாரத்தை விட்டு வெளியே போகாதீங்க. எந்த மதத்துலையும் நீங்கள் இருங்க, உங்களை வேண்டான்னு சொல்லலை. கலாச்சாரம்னு ஒன்று இருக்குது. நம்ம மகான்கள், தமிழ் மண், நம்ம மண்ணில் வாழ்ந்த மகான்கள், யோகிகள், அவங்களெல்லாம் நம்ம விட்டு வெளியேறிலாம் ஒரு மதத்தை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் இல்லை. மதம்ங்கிறது தனிப்பட்ட விருப்பம். எந்த மதத்துலையும் நீங்கள் இருந்துக்கலாம், எதை வேணாலும் நம்பிக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் என்னென்ன சக்திகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்குங்க. அது அன்பாகவே நான் சொல்லிக்கிறேங்கம்மா. உங்களுடைய தனிப்பட்ட அறிவை யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு கொடுத்துருக்கிற மூளை யூஸ் பண்ணி தேடுங்க. அந்த சக்தி இருக்குதுங்கிறது புரிய வரும், உணருவீங்க. உணரணும். சக்திங்கிறது உணரணும். யாரோ சொல்லி நம்புறது கிடையாது. அறிவுக்குள்ளே கொண்டு வரக்கூடாது. உணரணும், ஆன்மாவில் உணரணும். இந்த சக்தி இங்கே இருக்குது அப்படிங்கிறத உணர முடியும். அது ஒரு நல்ல நிலையில் இருந்தீங்கன்னா தான் உணர முடியும். புண்ணியங்கள் செஞ்சு நல்ல யோக நிலையிலிருந்து ஒழுக்கமான முறையில் நம்ம தெய்வீக முறையில் வாழ்ந்தால் மட்டும்தான் அதை உணர முடியும். பாவங்கள் செஞ்சு வேறு விதமான ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணிக்கிட்டு ம மற்றவங்களை அழிக்கிறது, மற்றவங்களை இது பண்ணுறது, அப்படி இப்படின்னு கெட்டதையே பண்ணிக்கிட்டு இருந்தால் ஒன்றுமே உணர முடியாது. உணர சக்தியே இருக்காது. கெட்டதை செய்பவர்களுக்கு உணர சக்தி இருக்காது. தீய சக்திகளை மட்டும்தான் உணர முடியும். நல்லதை செய்கிறவர்களுக்கு தான் நல்ல சக்தியை உணர முடியும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஸோ இது பெண்களுக்கு நான் சொல்லிக்கிற ஒரு ஒரு சின்ன விஷயம் தான், தெளிவு தான். ஏன்னா நிறைய பேருக்கு புரியாமல் இருக்கிறாங்க. அந்த அன்னை இருக்கிறதே தெரியாமல் வாழ்ந்துட்டு நானே அப்படி தான் இருந்தேன். நான் கிறிஸ்தவத்தில் சொல்கிற மாதிரி இயேசு கிறிஸ்து தான் ஒரே மெய்யான தேவன், அவரை தவிர வேறு யாரும் இல்லைன்னு. அவருக்குள்ளேயும் அந்த பெண் தெய்வ சக்தி உள்ளே இருந்த போய் தான் பிசாசுகளை விரட்டினார். அந்த காளியுடைய சக்தி இருக்க போய் தான் விரட்டினார். சித்தர்கள் மகான்களுக்குள்ள அந்த தெய்வ சக்திகள் இருக்கும். அந்த மகான்களுக்குள்ளே வந்து அனைத்து தெய்வ சக்திகளும் உள்ளே இருக்கும், அவங்களுக்குள்ளே இருக்கும். அது இருந்து செயல்படும். அதை நம்ம அப்படி புரிஞ்சுக்கணும். சித்தர்கள் எல்லாமே அந்த தெய்வீக சக்திகளுடைய ஒரு அவதாரம் தான். அதுதான் க கிருஷ்ணர் வந்து நம்ம காளியுடைய அவதாரமாக நம்ம சொல்கிறோம். ஸோ நிறைய மகான்கள், சித்தர்களே, யோகிகள், இந்த குருமார்கள் எல்லாமே அந்த தெய்வ சக்தியோடைய பொருந்தியவர்கள் தான், அந்த அருள் பொருந்தியவர்கள் தான். அது அந்த தெய்வ சக்தி நேரடியாக அவதாரம் எடுக்க முடியாது. அதனால் அவங்களுக்குள்ளே வந்து அந்த ஆற்றலை வெளிப்படுத்துகிற விஷயம் தான் இதுக்குள்ளே இருக்கிற ரகசியம்.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கம்மா. எந்த மதத்தில் இருங்க, என்ன வேணால் நம்பிக்கைங்க, என்ன ஆனால் ஏதோ ஒரு பெண் தெய்வம் இருக்கும் அவங்க மதத்துக்குள்ளே. அதை நீங்கள் நம்புங்கன்னா நிறைய மாற்றங்களும் உங்கள் வாழ்க்கையில் வரும். நம்பணும். அதை நீங்கள் தேடி நீங்களாக தெளிவடைஞ்சுக்கங்க. மற்றவங்க சொல்கிறாங்க நம்பாதீங்க. கனவுல வர நிறைய பேருக்கு இஸ்லாமியர்களுக்கு கூட மேரி மாதா வந்திருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு கூட பராசக்தி வந்திருக்குது கனவுல, கிருஷ்ணர் வந்திருக்கிறாரு. நிறைய கடவுள் மாறி மாறி வரும். ஏன்னா தெய்வ சக்திங்கிறது வேறு, மகான்கள்ங்கிறது வேறு. அதை புரிஞ்சுக்கணும். அதனால் இங்கே வந்து நிறைய அவதாரங்கள் இருக்கிறாங்க. நம்ம பதினெட்டு சித்தர்கள் இருக்கிறாங்க. இந்த மண் பழமையான மண். கலாச்சாரத்தை விட்டு தமிழ் மண்ணிலேருந்து வெளியேறாதீங்க. எந்த மதத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலும் நம்ம கலாச்சாரத்தை விட்டு வெளியேறாதீங்க அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி. நல்லது.